வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி வந்து காளான் கொத்தமல்லி கிரேவி செய்ய போகிறாங்க. அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றியாச்சுங்க. இப்போ அது வந்து நெய் ஊற்றுனே அதில் வந்து இஞ்சி வந்து இந்த மாதிரி நீட்டு நீட்டமாக அரிஞ்சிக்கணுங்க. நீட்டு நீட்டமாக அரிஞ்சு இது போட்டுருங்க. போட்டுட்டு கொஞ்சம் இதை சூடானுன்னு பூண்டு போடணுங்க. இப்போ வந்து பூண்டு போட்டுடலாங்க. பூண்டு அதே போல் நீட்டாக நீட்டமாக அரிஞ்சு போட்டுருங்க. அப்படி இல்லைன்னா தட்டி போட்டுருங்க. ஒரு இஞ்சி வந்து ஒரு இருபது கிராம் போ பத்து கிராம் எடுத்து போட்டிருக்காங்க. பூண்டு ஒரு வந்து ஒரு நாற்பது ஐம்பது கிராம் அளவுக்கு எடுத்து போட்டிருக்காங்க. ஒரு ரெண்டு கட்டு பூண்டுங்க. இது கொஞ்சம் வணக்கணுங்க. இது வணங்கினே இது போட்டுருணுங்க. இப்போ இது வணங்கிடுச்சிங்களா? இப்போ வந்து காளான் இது போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்கணுங்க. இப்போ பாருங்கள், அந்த நெய்யிலேயே வந்து காளானை இஞ்சி பூண்டெல்லாம் நல்லா வணங்கிடுச்சுங்க. இப்போ வந்து இந்த காளானை வந்து தனியாக எடுத்து வைக்கணுங்க. இப்போ பாருங்கள், இப்போ வந்து அதே எண்ணெயிலேயே வந்து அதே நெய் இருக்குதுங்களா, மிச்சம் இருக்கிற நெய்யிலேயே வந்து இப்போ வந்து ஃபஸ்ட்டு வெங்காயம் போட்டுடலாங்க. வெங்காயம் போட்டு ஒரு பாதி வணக்கம் வணக்கணுங்க. வெங்காயம் வந்து ஒரு ரெண்டு ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்துருக்காங்க. நல்லா பொடியாக நறுக்கி அந்த மீதி இருக்கிற நெய்யிலேயே வறுத்துடணுங்க. இப்போ வறுத்துட்டு அதில் வந்து கொஞ்சோண்டு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகங்க, அப்புறம் ரெண்டு பச்சை மிளகா நல்லா நைஸாக அரிஞ்சுதுங்க, அதை போட்டுடணுங்க. இது போட்டு கொஞ்சம் நல்லா வணக்கணுங்க. ப்ரௌன் கலர் ஆக வேண்டாம், கொஞ்சம் நல்லா வணங்கினா போதுங்க. இப்போ வந்து வணங்கிடுச்சிங்களா? இப்போ வந்து தக்காளி போடணுங்க. தக்காளி போட்டு ஒரு வணக்கு வணக்கி ஒரு ஸ்பூன் மல்லித்தூளுங்க, ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூனுங்க, வறுத்த ஜீரகத்தூள் ஒரு கால் ஸ்பூனுங்க. இதெல்லாம் போட்டு நல்லா வணக்கணுங்க. மஞ்சத்தூள் ஒரு கால் ஸ்பூனுங்க. இதெல்லாமே போட்டு ஒரு ஸ்லோ ஃப்ளேமில் ஒரு வணக்கு வணக்கிடுங்க. வணக்கிட்டு ரெண்டு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிடுங்க. அதுக்கு நிறம் மாறத்துக்குள்ளாரே போட்டுருங்க. இப்போ வந்து உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாங்க. தேவையான அளவுக்கு உப்பு போட்டு இது நல்லா கொதிக்க விடணுங்க. அப்படி மூடி வச்சிடலாங்க. இந்த இது வந்து கிரேவி வந்து நம்ம சப்பாத்தி, புரோட்டா, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே சாப்பிட்லாங்க. இந்த கீ ரைஸு இந்த மாதிரி ரைஸ் ரைஸுக்கு சாப்பிட்டா நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இது இப்போ வந்து மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கிட்டுங்க. இப்போ பாருங்கள், நல்லா வ வணங்கி மசாலா எல்லாமே வணங்கி நல்லா சுண்டிடுச்சுங்க. இப்போ இந்த டைமில் வந்து நம்ம வந்து ஒரு கட்டு கொத்தமல்லி தழை வந்து இப்போ நல்லா நைஸாக பேஸ்ட் நல்லா நைஸாக அரைக்கணுங்க. அரைச்சது வந்து இப்போ போட்டுறாங்க. போட்டுட்டு கொசுமாக கொஞ்சமாக ஒரு கால் டம்ளர் கூட இருக்காதுங்க, கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாக போட்டு இது ஒரு கொதி கொதிக்க விட்டுருணுங்க. கொதி அந்த அரைச்சி வச்ச கொத்தமல்லி தழையும் போட்டாச்சுங்களா, செமையாக வாசம் வந்து அப்படியே நம்ம சூப்பராக ச வாசம் வருதுங்க. இந்த இடத்துல வந்து நல்லா கொஞ்சம் நல்லா ஒரு கொதி வந்துட்டுங்க. இதெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆனாட்டி பாருங்கள், இப்போ நல்லா கொதிச்சிடுச்சிங்க. இப்போ எண்ணெயில் லைட்டாக பிரியுதுங்களா. இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு போட்டோம் இல்லைங்க வணக்கி, அந்த இதை அப்படியே இதில் போட்டலாங்க. போட்டு ஸ்லோவில் வச்சு ஒரு கொதி வரட்டுங்க. கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணிட வேண்டியதாங்க. பாருங்கள், இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க. அவ்வளோங்க, ரெடி ஆயிடுச்சுங்க. காளான் கொத்தமல்லி இலை கிரேவி மசாலாங்க. இது ச செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நன்றிங்க.